Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் தனக்குள்ளேயே ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறான். அந்த போராட்டத்திற்கு பெயர் Inner Conflict. செய்ய வேண்டியது என்ன என்று தெரியும், ஆனால் செய்ய மனம் வராது. செய்யக்கூடாதது என்று தெரியும், ஆனால் செய்யாமல் இருக்க முடியாது. இந்த இரண்டு நிலைகளுக்கு நடுவில் சிக்கிக் கொண்ட மனிதன்தான் நாம். இது பலவீனமில்லை, இது மனித இயல்பு. ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஒரு மனிதனும் இதே நிலைமையில் இருந்தான். அவன் பெயர் அர்ஜுனன். அர்ஜுனா சிச்சுவேஷன். போர்க்களத்தில் நின்றபோது அர்ஜுனன் ஆயுதத்தை கீழே போடுகிறான். கிருஷ்ணா, நான் போரிட முடியாது. எதிரில் நிற்பவர்கள் என் சொந்தங்கள், என் ஆசான்கள், என் உறவுகள். என் கைகள் நடுங்குகிறது, என் வாய் உலறுகிறது, என் மனம் குழம்புகிறது. இது ஒரு சாதாரண பயமல்ல, இது Inner Conflict. What is inner conflict? உனக்குள் இரண்டு குரல்கள் பேசும். ஒரு குரல் சொல்வது செய், மற்றொரு குரல் சொல்வது வேண்டாம். இந்த இரண்டு குரல்களின் மோதலே Inner Conflict. இதுதான் mind versus heart, fear versus duty, attachment versus truth. Why does inner conflict begin? முதலாவது காரணம் பாசம். நாம் விரும்பும் மனிதர்கள் தொடர்புடைய விஷயங்களில் நாம் தெளிவாக சிந்திக்க முடியாது. பாசம் அதிகமானால் புத்தி மங்கும். அர்ஜுனனுக்கும் அதுதான் நடந்தது. இரண்டாவது காரணம் ஐடென்டிட்டி கன்ஃபியூஷன். நான் யார்? ஒரு நல்ல மனிதனா? ஒரு போராளியா? இன்றைய மனிதன் கேட்கிறான், நான் பேஷனை பின்பற்றலாமா அல்லது செக்யூரிட்டியா? இதுவே ஐடென்டிட்டி கான்ஃப்ளிக்ட். மூன்றாவது காரணம் ஃபியர் ஆஃப் அவுட்கம். நான் இதை செய்தால் என்ன ஆகும்? தோல்வியடைந்தால், அவமானம் வந்தால்? எதிர்காலத்தை நினைத்து பயப்படும்போது Inner Conflict உருவாகும். நான்காவது காரணம் ஈகோ. நான் இப்படித்தான் இருக்கணும், இந்த இமேஜ் உடையவே கூடாது என்ற பயம். ஐந்தாவது காரணம் ஓவர் திங்கிங். மனம் தீர்வு தேடவில்லை, மனம் பிரச்சனையை பெருக்குகிறது. Arjuna's psychological collapse. Arjunan சொல்கிறான், என் உடல் நடுங்குகிறது, என் மனம் சுழலுகிறது. இது ஆங்ஸைட்டி. இது டிப்ரெஷனின் ஆரம்ப நிலை. கிருஷ்ணன் அவனை திட்டவில்லை, அவர் அவனை புரிந்து கொண்டார். Krishna's first teaching. Krishnan சொல்கிறார், நீ உன் உடல் அல்ல, நீ உன் மனமல்ல, நீ ஆன்மா. மனம் மாறும், உடல் மாறும், ஆனால் ஆன்மா மாறாது. நீ உன் மனத்தின் குரலை நீயே என்று நினைத்துக் கொள்வதால்தான் உனக்கு கஷ்டம். Emotion versus duty. Emotion அடிப்படையில் டிசிஷன் எடுத்தால் கன்ஃபியூஷன், டியூட்டி அடிப்படையில் டிசிஷன் எடுத்தால் கிளாரிட்டி. கிருஷ்ணன் சொல்கிறார், உன் கடமையை செய், பலனை என்னிடம் ஒப்படை.
How to overcome inner conflict. முதலில் நிறுத்து. ஒரு நிமிடம் அமைதியாக இரு. உன் மனத்தை கவனி. என்ன பயம் இருக்கிறது? அதை நேம் பண்ணு. அடுத்து, இந்த சூழ்நிலையில் நியாயமான செயல் என்ன? அதை கண்டுபிடி. பின் ரிசல்ட்டை விட்டுவிடு. உன் வேலை செயல், பலன் கடவுளின் பொறுப்பு. மாடர்ன் லைஃப் எக்ஸாம்பிள்: வேலை பிடிக்கவில்லை, ஆனால் பில்ஸ் கட்டணும். Inner conflict. Krishnan சொல்வார், வேலையை வெறுக்காதே, வேலையை வழிபாடு போல செய். அப்போது புதிய வழி திறக்கும். ரிலேஷன்ஷிப் டாக்ஸிக், ஆனால் தனிமை பயம். கிருஷ்ணன் சொல்வார், உன் ஆன்மா மதிப்பை நினை. செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாத உறவு அன்பு அல்ல. அர்ஜுனாஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன். கிருஷ்ணன் உபதேசம் முடிந்தபோது அர்ஜுனன் சொல்கிறான், என் மயக்கம் போனது, நான் தயார். இதுதான் டிரான்ஸ்ஃபர்மேஷன். உனக்குள் இன்னர் கான்ஃப்ளிக்ட் இருக்கிறது என்றால் நீ தவறானவனல்ல, நீ விழித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த உலகத்தில் மிகப்பெரிய போர் வெளியிலல்ல, உனக்குள்ளேயே. அந்த போரில் கிருஷ்ணனை துணையாகக் கொண்டால் நீ தோல்வியடைய மாட்டாய். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்கள். உங்கள் மனநிலை மாற்றும் ஒருவருடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற கீதா அடிப்படையிலான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.